ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டவரை வேண்டிக்கிறேன். அது இல்லாமல் இன்றைக்கி ஒரு சமையல் வீடியோ தான் போட்டிருக்கேன். என்ன சமையல்னா மீன் குழம்பு வச்சுருக்கேன், மீன் வறுத்துருக்கேன். இந்த மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தெரியாமல் நிறைய பேர் வெளிநாட்டில் ஆண் பிள்ளைகள் இருக்காங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். இந்த மீன் குழம்பு எப்படி வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு எல்லோரும் பாருங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
மீன் குழம்பு வைக்கிறதுக்கு வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். பாருங்க, மீன் வந்து ஷீலா மீன் வாங்கிட்டு வந்து கழுவி வச்சுருக்கேன். புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன்.
எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கலாம். வடை வந்தாங்க போடணும். வடை வந்து நாங்கள் போடுறதில்ல. பசங்க வடை மட்டும் சாப்பிட மாட்டாங்க. அதனால் கடுகு போடுறேன். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிச்சு, தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி, கருவேப்பிலை. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்ச புளியில் மிளகாத்தூள், உப்பு போட்டு குழம்பு ரெடி பண்ணி இதை ஊற்றிக்கலாம். இது வந்து தேவையான அளவுக்கு மிளகாத்தூள், உங்கள் வீட்டுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் போடுங்க. எங்கள் வீட்டுக்கு தேவையான அளவுக்கு நான் வந்து மிளகாத்தூள் போடுறேன், உப்பு போடுறேன். குழம்பு எடுத்து ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு வந்து நம்ம குழம்பு கூட்டி ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து குழம்பு நல்லா கொதிக்கிட்டோம். அதுக்கப்புறம் மீன் போட்டு இறக்க வேண்டியது தான் குழம்பு. அந்த மீன் வறுக்கிறதுக்கு தனியாக எடுத்து வச்சுருக்கோம். இதுக்கு வந்து தேவையான அளவுக்கு மிளகாத்தூள், உப்பு போட்டுக்கலாம். உப்பு கிளறிக்கலாம். மீன் வறுக்கலாம். குழம்பு நல்லா வந்து கொதிச்சிட்ருக்கு. இப்போ வந்து நம்ம மீன் போட்டுக்கலாம். மணி ஆகிக்கொண்டே இருக்கிறது. சீக்கிரமாக செய்யணும்னா அழுவான். கொதிக்கிட்டோம். போட்டுக்கலாம். நிறைய பேர் வந்து சமையல் வீடியோ போட சொன்னீங்க. ஆனால் சமையல் வீடியோ போட்டுட்ருக்கேன். ஆனால் யாருமே வந்து பார்த்து லைக் பண்ண மாட்டேறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க, வீடியோவை பார்க்க மாட்டேறீங்க. முதல்ல நான் காலையில் வேலைக்கு கிளம்புற அவசரத்தில் அந்த நேரத்துலையும் நான் வீடியோ எடுத்து அதை எடிட் பண்ணி போட்டு 8 மணிக்கெலாம் நான் வந்து வேன் ஏறணும். அதனால் என்னுடைய வீடியோவுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இட்லி வந்து அங்கே ரெண்டு அடுப்பில் ரெண்டு குழம்பு கொதிக்குது, மீன் வேகுது. அதனால் கரண்ட் அடுப்பில் வந்து இட்லி ஊற்றி வச்சுருக்கிறேன். வந்து குழம்பு வந்து கொதிக்குது. மணி ஆயிடுச்சு. நம்ம இப்போதைக்கு கொஞ்சம் குழம்பு எடுத்துக்கலாம் சின்ன பையனுக்கு.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு எப்படி வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு எல்லோரும் பார்த்தீங்களா? நான் எப்படி செஞ்சேனோ அதே போல் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் குழம்பு. அவ்வளோதான் இந்த வீடியோ.